ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலமும் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி 62. விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மனத்தனமோ அப்படிதான் வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என நினைப்பது. உனது வேண்டுதல் கேட்கப்பட்டாகி விட்டது. அதற்காக வழிகள் உருவாக்கி கொண்டிருக்கின்றன. ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமூகமாக முடியும் என்பதை என்னை வேண்டியவுடனே தெரிந்து கொள்ள வேண்டும். இது மூலியமா நான் முன்னாடியே சொன்னதுதான் வந்து பாபாவை நம்ம வந்து அவர்கிட்ட எல்லாமே விட்டுட்டோம் அப்படின்னா வந்து எல்லாமே வந்து அவர் பார்த்துப்பாரு. எல்லாத்தையும் அவரை வேண்டிய உடனே எல்லாமே வந்து அவருக்கு நமக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். அதை அவர் நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. நம்மளோட வேண்டுதல் என்றைக்குமே நியாயமானதும் நம்மளோட தூய்மையாக நம்ம மனசு தூய்மையாகவும் நம்மளோட வேண்டுதல் நியாயமாகவும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் அவர் கொடுப்பாரு அப்படிங்கிறத என்றைக்குமே நம்மளோட பாபாவோட பக்தர்கள் அனைவருக்கும் இதை தெரிஞ்சுக்கணும். நம்மளோட பக்தி உண்மையானது, நம்மளோட வேண்டுதல் நியாயமானதா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். இது மூலியமா அதை தான் சொல்றாங்க. நாளைக்கு வேற ஒரு பொன்மொழியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதிய.